ஹரே க்ருஷ்ணா. வைதேகி சகிதம் சுரத்ர மதலே ஹைமே மகாமண்டபே மத்தியே புஷ்பகமாசனே மணிமயே வீராசனே சுஸ்திதம் அக்ரே வாச்சயதி பிரபஞ்சனம் சுதே தத்வ முனிபிய பரம் வியாக்கியாந்தம் பரதாதிபி பரிவிருத்தம் ராமம் பஜே ஷியாமளம். எல்லோருக்கும் ராமநவமி நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு ஸ்ரீராம நவமி, ரொம்ப அற்புதமான ஒரு உற்சவம். பகவத்கீதையில பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜென்ம கர்ம சமே திவ்யம். பகவான் அவருடைய ஜென்மமும் அவருடைய கர்மம் அப்படின்னா ஆக்டிவிட்டிஸ், அது எல்லாமே வந்து ரொம்ப திவ்யமானவை அப்படின்னு அர்த்தம். திவ்யமானவைனா என்ன, அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்மளால புரிஞ்சுக்க முடியாது, நம்மளுடைய புரிதலுக்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயம் அது. அப்போ பகவானுடைய அந்த அவருடைய லீலைகளை அவர் செயல்களை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னாக்க, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உபாயமே இருக்கு. அது என்ன அப்படின்னா, சாது குரு வைஷ்ணவர்களுடைய ஆசிரயத்துல நம்ம இருந்து அவ சொல்றபடி நம்ம அனுசரிச்சு பக்தி பண்ணினா பகவான் வந்து அவரே அவருடைய கல்யாண குணங்களை நமக்கு வந்து அவர் அவர் வந்து நம்மளுக்கு புரியற மாதிரி செய்வார். அது எப்படின்னா, ஒரு மேகம் வந்து மறைச்சு சூரியனை மறைச்சதுன்னா சூரியனை நம்ம வந்து என்ன பண்ணாலும் வெளிக்கொணர வெளியில கொண்டு வர முடியாது. அந்த மேகம் விலகினாத்தான் வந்து சூரியன் வெளியில வரும். அதே மாதிரி நம்மளுடைய இந்த அறியாமை அப்படிங்கிற இந்த மேகம் வந்து பகவானுடைய கல்யாண குணங்களை நம்ம ரசிக்கிறதுக்குண்டான ஒரு தன்மையை மறைச்சு வச்சிருக்கு. அதை விளக்கறதுக்கு யாருக்கு சக்தி இருக்குன்னா பகவானுக்கு தான் சக்தி இருக்கு. பகவத்கீதையில இன்னொரு இடத்துல பகவான் சொல்ற, நாசயாமி ஆத்ம பாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா. நான் வந்து உன்னுடைய மனசுல உன்னுடைய ஹிருதயத்துல நான் இருந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா, அக்ஞானம் அக்ஞானத்தால இருள்மய இருளா சூழ்ந்திருக்கு உன்னுடைய இதயம், அத வந்து நான் வந்து ஞான தீபத்தால அத நான் வந்து விளக்கறேன் உன்னுடைய ஆஹ் அஞ்ஞானத்தை அப்படின்னு பகவான் சொல்றார். சோ அவர்தான் வந்து அவரை வந்து நமக்கு புரிய வைக்க முடியும். அப்போ அவரை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசைய நம்ம காட்டணும். அது காட்டினாதான் வந்து அவர் நம்ம நம்மளுக்கு வந்து அதை புரிய வைப்பார். ஒரே தகுதி என்ன அப்படின்னா, அந்த ஒரு லௌல்யம் அப்படின்னு சமஸ்கிருதத்துல பேரு, லௌல்யம் ஏக மூல்யம். அதாவது எப்படி ஒரு கஞ்சன் என்ன பண்ணுவான்னா ஒரு ஒரு பைசாவும் அவன் தினப்பிரகாரம் எண்ணி பார்த்துட்டே இருப்பான். ராத்திரி தூங்கும் போதெல்லாம் அவனுடைய நினைப்பு என்னன்னா, இந்த காசு நாளைக்கு இன்னும் எப்படி மல்டிப்ளை ஆகும் அப்படின்னு, இன்னும் இதுல வந்து இன்னும் ரெண்டு காசை நம்ம சேர்க்கணும் அப்படின்னு அது ஒண்ணுதான் அவனுடைய கருத்தா இருக்கும். அதுதான் லௌல்யம். லௌல்யம்னா பேராசை. அப்ப பேராசை எதுல இருக்கணும் அப்படின்னா பகவான் நாமாவில இருக்கணும், அவர் பகவானுடைய சேவையில இருக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து இருந்ததுன்னா அவருக்கு வந்து ஓ சரி இவன் ரைட் கேண்டிடேட்டு அப்படின்னு அவர் முடிவு பண்ணுவார். அதனாலதான் இத்தனை உற்சவங்கள் நமக்கு மாசம் மாசம் எத்தனை உற்சவங்கள். இந்த உற்சவங்கள்லாம் எதுக்கு நமக்குன்னா, உற்சவம் அப்படின்னா உற்சாகத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்காக நடக்கிற விஷயம்தான் உற்சவம். என்ன உற்சாகத்தை இன்க்ரீஸ் பண்றது? இப்படி ஸ்லோவா போயின்னு இருக்கு, டக்குன்னு ஒரு உற்ச உற்சவம் வருது அப்படின்னா தினம் பிரகாரம் ராம கதையை கேட்கிறோம், அதுக்கப்புறம் ராமநவமி வருது, அங்கங்க எல்லா கோவில்லையும் ராமருக்கு அபிஷேகம் ஆராதனைகள்லாம் நடக்கும், அதுக்கப்புறம் வந்து நிறைய இடத்துல ராமாயண பாராயணம் நடக்கும், அப்புறம் வந்து ஆத்லயும் ராமநவமி உற்சவத்துக்கு எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணலான்னு பிளான் பண்ணலாம். இப்படி வந்து பகவானை கேந்திரம் பண்ணி ஆஹ் நமக்கு வந்து ஆஹ் சேவைகள் வேலைகள் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு எது கொடுக்கறது அப்படின்னா அது பகவானுடைய இந்த மாதிரி உற்சவங்கள் தான். அதனால்தான் இந்த உற்சவங்கள்லாம் நமக்கு இப்படி ரொம்ப முக்கியம் அதை கொண்டாடுறது. ஏன்னா அதை கொண்டாடும் போது நம்மளுடைய கான்சியஸ்னஸ் வந்து அதுலயே வந்து லயிச்சு இருக்கும். அப்படி பழக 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 பண்ண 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 ஒரு ஒரு ஸ்டெப்பா வந்து நம்ம மேல போயிட்டே இருக்க முடியும். அதுக்காக தான் இது வச்சிருக்கு. அதனால நாளைய தினம் பகவானுடைய அவதார திருநாள். அதனால வந்து ராமநவமி, ராமநவமினா வெறும் ஆஹ் பானகம் கரைக்கிறது, நீர்மோர் வடபருப்பு பண்றது அப்படின்னு மட்டும் வச்சுக்காம பகவான் நாமாவோட சேர்த்து, ராம நாமாவோட சேர்த்து, கிருஷ்ண நாமத்தோட சேர்த்து அந்த பானகத்தையும் நம்ம நைவேத்தியம் பண்ணும்போது பகவான் இன்னும் அதி பிரியமா வந்து அதை ஏத்துப்பார் அப்படிங்கிறது ரொம்ப உறுதி. அது மட்டும் இல்லாம இந்த ராமருடைய கல்யாண குணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய எல்லா ராமாயணம் முழுக்க பல விஷயங்கள் இருந்தாலும் பகவானுடைய திருவடிக்கு ஒரு பிராதானியம். அங்க திருவடிக்கு என்ன பிராதானியம் அப்படின்னா நம்ம பாக்குறோம் அவருடைய அந்த திருவடியுடைய அந்த ஒரு ஒரு துகள் அவருடைய கட்ட விரல் வந்து பட்ட உடனே அங்க அகலிகைக்கு சாப விமோசனம், கல்லு வந்து பொண்ணா மாறுறது, அப்படி சாப விமோசனம். அதே மாதிரி தண்டகாரண்யம் முழுக்க எப்படி கிருஷ்ணர் வந்து விருந்தாவனம் முழுக்க நடந்தாரோ அதே மாதிரி தண்டகாரண்யம், பஞ்சவடி, சித்திரக்கூடம் அப்படின்னு பகவானுடைய திருப்பாதங்கள் எல்லா இடத்துலயும் இந்த பாரத தேசத்துல பதிஞ்சிருக்கு. அதனாலதான் அயோத்தியா யாத்திரா, ராமர் தீர்த்த யாத்திரையெல்லாம் போறா. ஏன் போறான்னா அந்த இடங்கள்ல எல்லாம் அவருடைய திருவடி இன்னும் இருக்கு அப்படிங்கறதுனாலதான் நம்ம போறோம். அந்த திருவடியை தான் வச்சு பரதன் வந்து நாட்டையே ஆண்டார். எத்தனை நாள்? பதிமூணு வருஷம் பகவான் வனவாசம் போயிட்டு ராமர் வர மட்டும் ஆண்டது என்ன அப்படின்னா அந்த திருவடி தான். அதுல பாதுகா பட்டாபிஷேகம்னே பேரு, பாதுகா ராமாயணம்னு இருக்கு, பாதுகா சகசரம்னு எழுதியிருக்கா. சோ அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா பகவானுடைய பாதுகை. அப்ப அந்த திருவடிய நம்ம டைட்டா பிடிச்சு விட்டான்னா என்ன ஆகும்னா, அவனி தனையா கமனீயகரம். பகவானுக்கு சுப்பிரபாதத்துல என்ன பே என்ன சொல்றா அப்படின்னா, அவர் வந்து உலகத்தையே மயக்கக்கூடிய கமனீயமான ஒரு ஆஹ் ரூபத்தை வந்து இருக்கிறவர். அவருடைய திருவடியை நம்ம பிடிச்சுட்டா நமக்கும் அந்த ரிஃப்ளெக்ஷன், நம்மளும் அப்படி ஆயிடுவோமா. ஏன்னா நம்ம இப்ப எல்லாருமே என்ன பேசிட்டு இருக்கோம், ராமராஜ்யம் ராமராஜ்யம் அப்படின்னு. அது அவ்வளோ வந்து சிறப்பு வாய்ந்தது நம்ம சொல்றோம். அப்படி என்னதான் அந்த ராமராஜ்யத்துல இருந்தது அப்படின்னா, ராமராஜ்யத்துல இருக்கிறவாளுக்கு சாவே இல்லையா. அதாவது அவளா நினைச்சா கூட ஆஹ் அவ வந்து அவளுக்கு வந்து இறப்பே கிடையாது. அப்படி அவளா போகணும்னு ரொம்ப விருப்பப்பட்டா அவ போனா போறதுன்னு அவ லெட்டர் போட்டான்னாக்க யம தர்மராஜரும் இல்லைன்னா அவ வந்து எடுத்து உயிர் எடுத்துன்னு போறதுக்கு ஒரு பர்மிஷன் உண்டு. ஏன்னா அவ ஏன் அங்க போற யமபுரிக்கு, அயோத்தியால இருக்கிறவாளுக்கெல்லாம் நேரா பகவானுடைய பாதார விந்தத்துல அவ வந்து ராமருடைய இடத்துக்கு தானே போறா. சோ அது ஒண்ணு. ஏன் அப்படின்னா மிருத சஞ்சீவனியான ராமநாமம் அவ கிட்டக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க ராமராஜ்யத்துல என்ன சிறப்புன்னா ஒருத்தரோட ஒருத்தர் வந்து பொறாமையே கிடையாது. அங்க போட்டி உண்டு. என்ன போட்டின்னா, யார் ராமருக்கு நிறைய சேவை செய்யலாம், அப்புறம் ராமரை எப்படி சந்தோஷப்படுத்தலாம் அப்படிங்கறதுல ஒரு போட்டி அவளுக்குள்ள இருந்ததே தவிர மத்தபடி நீ பெரியவனா நான் பெரியவனா பொறாமைங்கிறதே அங்க கிடையாது. அதனால பகவத்கீதையிலேயே பகவான் என்ன சொல்றாருன்னா, அனசூயவே அர்ஜுனா உனக்கு இந்த ஞானத்தை நான் சொல்றேன், ஏன்னா உனக்கு அனசூய, உனக்கு அசூயை இல்லை அப்படின்னு. சோ இந்த அசூயை அப்படிங்கிறது இருக்கு பாருங்க, இந்த பொறாமை, இது வந்து நம்மளுடைய இந்த உலகத்துல நம்மளை கட்டி போட்டு வைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா இந்த பொறாமை தான். அது மட்டும் இல்லாம எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு மூல காரணம் இந்த பொறாமையா கூட இருக்கு, பொறாமையா தான் இருக்கும்.
ஏன்னா அதிக ஆசை அது எங்கேருந்து வருதுன்னா இந்த பொறாமையிலேருந்து. சோ இந்த பொறாமை இருக்கிற மட்டும் மனசுல ராமர் இருக்க மாட்டார், வீட்டுல ராமர் இருக்க மாட்டார். அயோத்தியா அப்படின்னா அங்க எதிரிகளே இல்லாத ஒரு இடம் அயோத்தியா. அங்க வந்து யுத்தமே நடக்காது அயோத்தியா அப்படின்னு அர்த்தம். சோ அங்க வந்து ராமர் இருக்கார் அப்படின்னாக்க நம்ம மனசுல வந்து இந்த பொறாமை வந்ததுன்னா எப்போதும் நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு துவந்த யுத்தம் நடந்துட்டு இருக்கும். இது செய்யலாமா வேண்டாமா, இவ இப்படி பண்றாளா அவ அப்படி பண்றாளா அப்படின்னு. சோ இதெல்லாம் இருக்கிற மட்டும் அங்க ராமர் இருக்க மாட்டார். சோ அந்த பொறாமை போனோம் அப்படின்னா என்ன வழி அப்படின்னா எல்லாரையும் ராம சம்பந்தத்துல கிருஷ்ண சம்பந்தத்துல நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடணும். அதாவது பகவான் சொல்றாரு எல்லாமே என்னுடைய அம்சம்தான் அப்படின்னு, எல்லாருமே அவருடைய குழந்தைகள். நம்ம பார்த்த குழந்தைகள் நம்ம எப்ப ரொம்ப கோச்சிப்போமா, கோச்சிக்க மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி எல்லாருமே பகவானுடைய குழந்தைகள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா எல்லாரோடையும் நம்ம வந்து மைத்ரி, எல்லாரோடையும் நமக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா நம்ம பழக ஆரம்பிச்சிருவோம். All Indian army brothers and சிஸ்டர்னு அது எதுக்கு சொன்னாலும் தெரியாது, ஆனா ஆல் இண்டியன் இல்ல, ஆல் the யூனிவர்ஸ்ல இருக்கிற எல்லாருமே நம்மளுடைய பிரதர் அண்ட் சிஸ்டரா தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா எல்லாரும் எல்லாருக்கும் யாரு அப்பானா அகம் பீஜ பிரதபிதா தாத்தா பிரம்ம மகத்யோனி பகவத்கீதையில சொல்றார், நான் தான் வந்து எல்லாருக்கும் தந்தை அப்படின்னு. அப்போ நம்ம எல்லாருமே வந்து ஒரே ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் மாதிரி தான் அப்படின்னா நம்ம பகவானுடைய அந்த சம்பந்தத்தை நம்ம பார்க்க தவறிட்டோம். அது தவறினால்தான் நம்ம இந்த சம்சார சாகரத்துல உழந்துட்டு இருக்கோம். அதனால நாளைய தினம் நம்ம வந்து பகவான் ராமர் கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். இந்த ராமநவமி உற்சவம் மட்டும் கொஞ்ச நாளைக்கு மட்டும் ராமநாமத்தையும் இந்த ராமருக்கு சேவையை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வர்ற வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு இல்லாம ராமர் நவமி அன்னைக்கு நம்ம ராமர் படத்தை தொடச்சி வச்சு முன்னாடி ஆஹ் கற்பூரம் காட்டி அப்பதான் ராமர் வந்துட்டு அப்புறம் போயிடுவார், திருப்பி வரமாட்டேன்னு நினைக்கூடாது. என்னைக்கும் ராமர் நம்ம பாத்துல இருந்துட்டு இருக்கார், என்னைக்கும் கிருஷ்ணன் நம்ம பாத்துல இருந்துட்டு இருக்கார் அப்படிங்கிற ஒரு ஒரு கான்சியஸ்னஸ் நமக்கு இருந்ததுன்னா அவரை சந்தோஷப்படுத்துற விதமா தான் நம்ம நடக்க ஆரம்பிப்போம். அப்போ வீடே வந்து பிருந்தாவனமா ஆயிடும். அப்போ பிருந்தாவனம் ஆச்சுன்னா என்ன, அதுதான்ப்பா ராமராஜ்யம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.